வணக்கம்ங்கோ, நான் தான் உங்கள் MBA விவசாயி. எனக்கு இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழி வளர்த்துறதை பற்றி எப்படிங்க, அதை எப்படி வந்து நான் மார்க்கெட் பண்ணலாமுங்க, அதுலேருந்து வர்ற லாபம் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ ஒன்று பார்த்து போடலாமுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமுங்க. நாட்டுக்கோழி முதல்ல பிடிக்கணுங்க. நாட்டுக்கோழியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகை இருக்குதுங்க. ஒன்று வந்து சிறுவடை ஒன்றுங்க, பெருவடை ஒன்று. சிறுவடையில் பார்த்துட்டிங்கன்னு வச்சுங்களேன், முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே வந்து குறைஞ்சது 3 to 5 kilo வரைக்கும் தான் வருங்க. ஆனால் பெருவடை எடுத்துட்டிங்கன்னு வச்சுங்களேன், குறைஞ்ச 6 கிலோ 7 கிலோ வரைக்கும் வருங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பெருவடையாகவே எடுக்கிறதுக்கு பாருங்கள். சாவலெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா பெருவடை சாவல் எடுங்க. கோழி வந்து பார்த்துட்டிங்கன்னா சிறுவடை கோழி எடுங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா சிறுவடை கோழி பார்த்திங்கன்னா நல்லா வந்து குஞ்சு காப்பாற்றுங்க. ஆனால் பெருவடை கோழி வந்து 3-4 குஞ்சு தான் பொரிக்குங்க. காப்பாற்றுறதும் வந்து கொஞ்சம் கம்மி தானுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சிறுவடை கோழி எடுத்துங்க, பெருவடை சாவலாக போடுங்க. மாதிரியே வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் கோழி வாங்கி போட்டேன், உடனே எனக்கு லாபம் கிடச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. முதல்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா கோழி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 2 கோழி வாங்குங்க, ஒரே ஒரு சாவல் மட்டும் வாங்கிக்கோங்க. ஸோ இதுலேருந்து வந்து நீங்கள் ஒவ்வொன்றா வந்து பெருசு பண்ணுங்கள். எடுத்தோன்னே வந்து 5 கோழி 10 கோழி வாங்கினீங்கன்னா அதில் ஏதாவது சீக்கோ நோயோ வந்தால் ஸ்டார்டிங்கில் எப்பவுமே வந்து அகலக்கால் வைக்கக்கூடாதுங்க, அளவான கால் தான் வைக்கணுங்க. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு பார்த்து 2 கோழி, அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு சாவல் வாங்குங்க. அது வந்து குறைஞ்சது வந்து ஒரு சிறுவடை கோழியெல்லாம் 10 முட்டை அதுலேருந்து 15 முட்டை வரைக்கும் வைக்கும். ஆனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெருவடை கோழி அவ்வளோக்கா வைக்காது. ஒரு 10 இல்லை வந்து ஒரு 11 முட்டை தான் வைக்கும். ஆனால் வந்து பெருவடை கோழி பார்த்துட்டிங்கன்னா கம்மியாக தான் வைக்கும். சிறுவடை கோழி வாங்கினா மட்டும் பத்தாதுங்க, அதை வந்து கரெக்டாக பராமரிக்கணுங்க. பராமரிக்கிற முறை எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10க்கு 10 ஒரு ஷெட்டு ஒன்று போட்டுக்குங்க. சுற்றி கம்பி வலை கட்டியோ இல்லாட்டி வந்து பிளாஸ்டிக்லேயே நிறையா வரைய இருக்குங்க. அந்த மாதிரி கோழி வலை வாங்கி சுற்றி கட்டி ஃபினிஷிங் போட்டுருங்க. அதுக்குள்ள வந்து ஸ்டார்டிங்கில் வந்து முடிஞ்ச வரைக்கும் குஞ்சில் வாங்கி நம்மளால் கைப்பட வளர்த்தி நீங்களே பெருசு பண்ணி விற்றீங்கன்னா அதில் வர்ற சுகம் சந்தோஷம் அது தனிங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கோழி வளர்த்த பொறுத்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா நிறைய நோய் தாக்குற அபாயம் இருக்கும். அது போக நாய், கோழி, அது போக பார்த்திங்கன்னா பூனை, அது இதெல்லாம் நிறையா வந்து பிடிச்சி அதில் வந்து நிறையா இறப்பு விதி அதிகமாக இருக்குங்க. அதனால் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வந்து உங்களோட கூட்டை சுத்த. சரி ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து நான் கோழி பண்ணி வச்சுட்டேன், நான் 2 கோழி வச்சுட்டேன், எல்லாமே பண்ணிட்டேன். நான் இப்போ எப்படி ப்ரோ மார்க்கெட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பக்கத்தில் இருக்க செல்லர்கிட்ட வந்து உங்களோட ப்ராடக்டை செல் பண்ண பழகுங்க. இது இந்த கோழின்னு மட்டும் இல்லை, எல்லாத்தையுமே வந்து முடிஞ்ச வரைக்கும் அவங்ககிட்டயே செல் பண்ண பழகிக்குங்க. ஏன்னா வந்து நீங்கள் ரொம்ப தூரமாக கொடுக்குறாங்கனாலோ இல்லாட்டி வந்து கரெக்டாக அவங்கக்கிட்ட வாங்குறவங்ககிட்ட கொடுக்குற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து அதில் வர அமௌண்ட் கம்மியாக தான் இருக்கும். எனக்கு முடிஞ்ச வரைக்கும் இடைத்தரகர் இல்லாமல் வந்து எந்த ஒரு பொருளும் விற்கிற மாதிரி இருந்தால் நம்மளுக்கு லாபம் கண்டிப்பாக அதிகமாக இருக்குங்க. ஸோ ஒருத்தங்க இடைத்தரகர் கொடுத்து அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் அவன் வாங்கிட்டு போய் இன்னொருத்தங்க கிட்டே கொடுத்து அதுக்கப்புறம் நம்மளுக்கு வரும்போது லாபம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இடைத்தரகர்கள் இல்லாமையே வந்து நீங்கள் பொருளை வந்து விற்க பழகிக்கிங்க.
எங்கள் கோழியை பொறுத்த வரைக்குங்க 5-6 டைப்பில் விற்கலாமுங்க. எப்படின்னு சொல்லலாம் வாங்க. அதாவது இந்த முதல் பார்த்துட்டிங்கன்னா கோழியை தாய் கோழி ப்ளஸ் அது போக குஞ்சோடு சேர்த்தி கொடுத்தீங்கன்னா நல்ல லாபம் இருக்குதுங்க. அப்படி இல்லை நான் 3 மாதத்துக்கு குஞ்சில் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா 3 மாதத்துக்கு குஞ்சு கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் ஜோடி ஜோடியாக கொடுக்குற மாதிரி இருக்கும். அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 குஞ்சு 1000 ரூபா, 1200 ரூபா அப்படிங்கிற மாதிரி கொடுக்கலாம். அப்படி இல்லை நான் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கன்னா கிலோ கணக்குலேயே கொடுக்கலாம். அதுலேயும் பெட்டர் இருக்குது, பெட்டர் ரிசல்ட் இருக்குது. எப்படின்னு சொல்ல வரேன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடில் வந்து 550 ரூபா 600 ரூபா கிட்ட வாங்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கிலோ பார்த்திங்கன்னா ஆன் அண்ட் ஆவரேஜாக 500 ரூபா போட்டாலும் கிட்டத்தட்ட 10 கிலோக்கு கணக்கு என்னாச்சுங்க. நீங்களே போட்டு பாருங்கள், நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. இல்லை ப்ரோ நான் ஃபுல் டைமாக இதுவே எடுத்து பார்த்துக்கிறேன், எனக்கு கோழி பண்ணை தான் வேணும், கோழி பண்ணையை விட்டு நான் வேறு எங்கேயும் போகலை அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். நான் முடிஞ்ச வரைக்கும் நல்லா சாவலாக வாங்கி கட்டு சாவல் கட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். கட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்துட்டிங்கன்னா கம்பு ராய் அந்த மாதிரிலாம் கொடுத்து வளர்த்துனிங்கன்னா அதில் நல்ல பெனிஃபிட் இருக்குது. எந்த அளவுக்கு கோழி வந்து சண்டை போடுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல பெனிஃபிட் இருக்குது. நம்ம கிட்ட இருக்கிற கோழியெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா சண்டை சாவல் தானுங்க. ஸோ நல்ல லைனேஜ் சாவல் தானுங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளதெல்லாம் குறைஞ்சது 5000 6000 கிட்ட. எனக்கு கோழியை வந்து முடிஞ்ச வரைக்கும் மார்க்கெட் பண்ணுறது என்னென்னா பக்கத்தில் இருக்கவங்களுக்கு, பக்கத்தில் இருக்க நியர்பை வந்து சந்தை இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்ககிட்டலாம் சொல்லி வந்து நீங்கள் சாவல் கோழியெல்லாம் விற்கலாம். இல்லாட்டி கறிக்கடை கொடுக்கலாம். கறிக்கடையில் நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சொன்ன மாதிரி தான் 600 ரூபாய் 700 ரூபாய் வரைக்கும் கறிக்கடையில் போடுறாங்க. நம்ம காட்டுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா 550 ரூபா 600 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது 10 கிலோவுக்கு கணக்கு என்ன ஆச்சுன்னு நீங்களே பாருங்கள். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அடுத்தடுத்த பேட்ச் வந்துகிட்டே இருக்கும். எனக்கு கோழி பொறுத்த வரைக்குங்க நட்டங்கிறது ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் என்ன அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க? ஒன்றும் இல்லைங்க. 4 ரேஷன் அரிசி தான் அள்ளி போட போகிறீங்க. அதில் என்ன இருக்குதுங்க? கடையில் வாங்குறதை அப்படியே தூக்கிட்டு வந்து இங்கேயே போட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுதுங்க. எனக்கு ஒரு கோழி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆன் அண்ட் ஆவரேஜாக வந்து முட்டை வைக்கிற பக்குவத்துக்கு வரும்போது பார்த்துட்டிங்கன்னா 6 மாதம் சுத்தமாக முடிஞ்சிருங்க. ஒரு கோழி 6 மாதம் ஆகி கன்னி வடையாகி முட்டை வைக்கும்போது குறைஞ்சது சிறுவடையாக இருந்தால் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 20 முட்டை கிட்ட வைக்குங்க. பெருவடையாக இருந்தால் ஒரு 10 முட்டை கிட்ட வைக்குங்க. அது 10 முட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 22 நாள் வந்து பார்த்துட்டிங்கன்னா அடைப்படுத்துங்க. அதுலேருந்து குஞ்சு வரும்போது 23 24 நாளில் குஞ்சு வந்துடுங்க. குஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் மருந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அது பேசிக் மருந்து தான் ஒரு 50 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி தான் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். ஸோ அது கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த 6 மாதத்தில் குறைஞ்சது ஒரு 5 குஞ்சுலேருந்து ஒரு 10 குஞ்சு வந்தால் கூட போதுங்க. அடுத்து இதுலேருந்து வர லாபம்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு முட்டை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 25 ரூபா வரைக்கும் வெளியில் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் உள்காட்டுக்குள்ளே வாங்க மாதிரி இருந்தால் ஒரு 10 ரூபாலேருந்து 15 ரூபா வரைக்கும் நம்ம விற்றுக்கலாமுங்க. ஸோ அது பார்த்துட்டிங்கன்னா கிலோ கணக்கில் கறியும் விற்றுக்கலாமுங்க. கிலோ வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 550 ரூபா 600 ரூபா வருது. ஸோ கிலோ கணக்குலேயும் கொடுத்தீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் பெனிஃபிட் இருக்குது. இல்லை மொத்த கணக்கில் கோழி கணக்கில் வந்து பிடிச்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கோழி கணக்கில் பிடிச்சா அதுலேயும் பெனிஃபிட் இருக்குங்க. ஸோ வெடை கோழியெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1000 ரூபா 1500 ரூபாய்க்கு பிடிச்சிப்பாங்க. இதே சாவலுங்கிற போது ஒரு 2000 ரூபா 2500 ரூபாய்க்கு பிடிச்சிக்கிறாங்க. இதுலேயே வந்து என்னோடய பர்சனல் சஜஷன் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கோழி வளர்க்குற மாதிரி இருந்தீங்கன்னா சுத்தமாக வச்சுக்கோங்க, அதுதான் முதல் விஷயமுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நேச்சுரலாக வந்து செடி தழை புல் அந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டு பழகிக்கிங்க. அதே மாதிரி அவுத்துட்டு வளர்த்துங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கூண்டுக்குள்ளே போட்டிங்கன்னா அதில் பெனிஃபிட் கிடைக்காதுங்க. நல்லா வெயிட் சீக்கிரமாக ஏறாதுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இந்த தொழில் மாதிரி ஒரு சில தொழில் இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு டைமுக்கு 4 டைம் யோசிச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் அந்த தொழில்.